வெளிப்படையா உங்களுக்கு சொல்லணும்னா, இப்ப விலை போறவங்களாம் சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு? சோறு திங்கிறானா வேற எதுவும் திங்கிறானா? நீங்க சோறு திங்கிறது கக்கூஸ் போறதுக்கெல்லாம் ஒரு மொழியை கத்துக்கிற சொல்றீங்க. அவர் சொல்றாரு, இதை விட்டு வெளியில போனா கக்கூஸ் போக முடியாது. என்னை சீன்றதுனாலதான் அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவுகளை திருடுறது தான்.
சார், நீங்க இப்ப சொல்லும் பொழுது வந்து நான் இந்த கட்சி வந்து அப்படி உருவாக்கப்பட்ட கட்சி உங்கள்கிட்ட சேர்ந்து வரவங்க அப்படிதான் வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து உங்களோட விலகி போறதுக்கான காரணம் என்ன? நீங்க உங்களோட உங்கள்கிட்ட சிந்தனை சேர்ந்து தான் வராங்க.
தன்முனைப்பு தான், தன்னை முன்னிறுத்திக்கிறதா. நான் தான் கட்சி, நான் தான் நான் தான் கட்சி. மதுரைனா நான் தான், ஈரோடுனா நான் தான், சேலம்னா நான் தான்.
அது இருக்கு சார். ஆனா நீங்க
அதாவது கட்சியில கட்சியில ஒரு கோட்பாடு இருக்கு. கட்சிக்காக நான், புரியுதுன்னு நினைக்கிறேன். கட்சிக்காக நான், கட்சியில் நான், அவன் தான் கட்சியில் இருக்க முடியுமே. கட்சியே நான் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டம். அது கட்சியின் வளர்ச்சியை வந்து ஒரு நீண்ட இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணத்திற்கு பெரிய இடையூறா, தடை கற்களா, ஆங்கிலத்தில் செக் போஸ்ட்னு சொல்லுமா, அது மாதிரி நின்றுக்கிறோம். அது கஷ்டம். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வேற ஒரு வளர்ச்சிக்காக வேற ஒரு ஆட்களை எல்லாம் இணைக்கும் போது தேவையற்ற முரண்கள் வருது. அது இந்த நமக்காக அவங்க வேற ஒரு எதிர்பார்ப்போட விலக வேண்டியது வருது. அதை பற்றி ஒரு பெரிய பேரியக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வளர்கிற ஒரு இயக்கம் வந்து ஒரு மரத்தை வச்சு நீங்கள் ஒப்பிடலாம். பல முறை சொல்லிட்டேன். சில கிளைகளை சில இலைகளை உதுத்துத்தான் தீரணும். இல்லைன்னா அடுத்த கிளை வராது, அடுத்த இலை துளிர்க்காது. அதை போய் பேசிட்டு கூடியதில்லை.
சார் கருத்து இல்ல சார். இப்ப என்னன்னா சீமான் அவர்கள் வந்து கருத்தை வாங்க மாட்டாருன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு. அது இருக்கா சார்?
அவங்க கருத்து என்ன தம்பி?
ஜனநாயக ரீதியா இருக்கா சார்? அவ்வளவுதான் அந்த அந்த கேள்வி, அவ்வளவுதான்.
அவங்க கருத்து என்ன? கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்கணும்.
கேட்க மா கேட்க மறுக்கிறீங்கன்றதுதான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க சார். அதான்
உன் கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்க முடியும்.
கருத்து சொன்னா நீங்க ஒரு மாதிரியா அவதூறா பேசுறீங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கருத்து கேட்டா காளியம்மா போன்றவர் ஒரு மாதிரியா பேசுகிறாரு.
அவதூறு இது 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 ஒரு பேச்சு. இது ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியாது தம்பி. அடிமை இனத்தின் உரிமைங்கிற கருத்தை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. இங்க வந்து கருத்துனா என்னை ஏன் முன்னாடி நிறுத்தல, என்னை ஏன் முன்னாடி நிறுத்தல, வெளிப்படையா அவங்களுக்கு சொல்லணும்னா, இப்ப விலை போறவங்களாம் சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு? இதை சொல்லணுமா நான்? இந்த பிரச்சனையில தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை. கட்சியில என்னைய வளர விடலைங்கிறீங்க. கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ள நீங்க தனியா எப்படி வளருவீங்க? நீங்க எல்லாம் சொல்லுங்களேன். கட்சிக்குள்ள நீங்க என்னைய வளர விடலை, யாரையும் வளர விடலைன்னா கட்சிக்குள்ள எப்படி வளருவ? கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ள நீ எப்படி வளருவ? உனக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்ப, அந்த கூட்டத்துக்குள்ள நான் தானே காட்டுவ. அதுதான் கட்சிக்குள்ள தன்னை வளர்க்குறது. இப்ப இது கட்சியை வளர்க்குமா சிதைக்குமா? நான் நிக்கிற இடத்துல நின்று இந்த படையை நடத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும் தம்பி. கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்கு. எதையும் ஜனநாயக பூர்வமா முடிவெடுத்து சர்வாதிகாரமா செயல்படுத்தணும். எதையும் அறிவுபூர்வமா சிந்திச்சு உணர்வு பூர்வமா செயலாக்கம் பண்ணணும். இல்லைன்னா அது வெல்லாது.
இல்ல, வெளியே வந்தவர்கள் சர்வாதிகாரமா
seeman செயல்படுகிறாரு அப்படின்னு
அது இல்லைன்னா நீங்க அது இல்லைன்னா வந்து நடத்த முடியாது, நடத்தவே முடியாது.
அதெல்லாம் கட்சி நடத்த முடியாது, அப்படிதான்.
நீங்க நடத்தி பாருங்க. இல்ல நீங்க நடத்தி பாருங்க. இல்ல நேருல இருந்தோ, தாத்தா காமராஜ் இருந்தோ, பேரறிஞர் அண்ணால இருந்தோ, ஐயா கருணாநிதியில இருந்தோ, எல்லாம் அப்படி இல்லைன்னா அண்ணன் வைகோ மாதிரி ஆளுகள் எல்லாம் ஏன் வெளியேற்றணும்? ஒரு கட்சிங்கிறது சர்வாதிகாரம்ங்கிற சொல்லையும் நீங்க கொடுங்கோன்மையும் குழப்பிக்க கூடாது. சர்வாதிகாரம்ங்கிற ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருந்தே ஆக முடியும்னு ஐயா இறையன்பு எழுதுனது இருக்கு.
சார், அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சேர்க்கிறீங்க சார், ஜனநாயகப்படியா கேட்டு சர்வாதிகாரமா நடக்கணும்னு சொல்றீங்க.
ஜனநாயகபூர்வமா முடிவெடுக்கணும், சர்வாதிகாரமா தான் செயல்படுத்தணும். அங்கேயும் போய் ஜனநாயகமா செஞ்சா செய்யுங்க தம்பி, செஞ்சா செய்யுங்க, செய்யலைன்னா போங்கன்னா, படிச்சா படிங்க, படிக்கலைன்னா போங்கன்னா நல்ல மாணவர்களை நீங்க உருவாக்க முடியாது.
அண்ணா தொடர்ந்து இரு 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 இரு
சார், தேர்தல் வாக்கு சார், நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் வாக்குறுதியில வந்து மும்மொழி கொள்கை இருந்ததா வந்து அண்ணாமலை ஆதாரத்தோட நேற்று.
அதுதான் அவரை சரியா படிக்க சொல்லியிருக்கேன்.
அண்ணே தொடர்ந்து.
அவரை படிக்க சொல்லியிருக்கேன். எடுத்தவனே மொழி கொள்கையில கொள்கை மொழி தமிழ்னு போட்டிருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழி. நாங்க சொல்லியிருக்கிறது பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், அது கட்டாய பாடமொழியா இருக்கும். உலக மொழிகள் எல்லாம், எல்லா உலகத்தின் மொழிகளும் எங்கள் விருப்ப மொழியாக இருக்கும், இந்தி உட்பட. நீங்க வாங்கி பாருங்க, மக்கள் அரசு டாட் காம்ல அதை கொடுத்துருக்கேன், தட்டி பாருங்க, அதுல இருக்குது.
சார் இப்போ வந்து
இந்தி எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. அதுல தெளிவா கொடுத்துருக்கேன். நான் தானே எழுதுனேன், நீங்க ஒரு தடவை படிச்சு பாருங்க, மொழி கொள்கை தெரியும்.
சார், வட மாநிலத்துக்கு போனா ஹிந்தி தெரியலன்னா வந்து சாப்பிட முடியாது, பஸ்ல பயணிக்க கூட முடியாதுன்னு சொல்லி அண்ணாமலை வந்து
இங்க இந்தி தெரிஞ்சுக்கிட்டு வரானா அவன் எப்படி எங்க ஊர்ல சோறு திங்கிறான்? சோறு திங்கிறானா வேற எதுவும் திங்கிறானா? நீங்க சோறு திங்கிறது கக்கூஸ் போறதுக்கெல்லாம் ஒரு மொழியை கத்துக்கிற சொல்றீங்க. அவர் சொல்றாரு இதை விட்டு வெளியில போனா கக்கூஸ் போக முடியாதுன்னு. அப்ப இந்தி கத்துக்கிறது கக்கூஸ் போகத்தான். இந்தியின் தேவை கக்கூஸ் போறதுக்கு தானே தம்பி. தம்பி இந்தி கத்துக்கிறது என்ன தம்பி நீங்க க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேவைன்னா கத்துக்க போறோம். வட மாநிலத்துல போய் வாழணும்னு என்ன? ஏய் நீ தாப்பா அங்கிருந்து வண்டி வண்டியா இறக்கி விடுற. தொடர் வண்டியில நிக்க முடியாத அளவுக்கு இறங்கி வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம்னு ஏன் மண்ணில் இறங்கிட்டு இருக்கானா, நான் போய் அங்கே இறங்கிட்டு இருக்கேன்னா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இல்ல அவன் தமிழ் கத்துக்கிட்டு தான் வரானா தம்பி? நாங்க வட இந்தியால ஹிந்தி கத்துக்காம போனா சோறு திங்க முடியாது, கழிப்பறை போக முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. சில பேர் சொல்றாங்க ஹிந்தி கத்துக்கலைன்னா பானிபூரி கூட வாங்கி திங்க முடியாது. அப்ப அப்படி என்ன அந்த பூரியை வாங்கி திங்க வேண்டியிருக்கு? என்ன நீ வந்து எங்க ஊர்ல சோறு தின்றுவ, வேலை பார்த்துருவ தமிழ் படிக்காம. ஆனா நான் வந்து ஹிந்தி படிக்காம ஊர்ல வர முடியாது.
சார் அவனுக்கு தமிழ் மேல வெறுப்பு இல்ல சார், அவன் தமிழை பழகிக்கிறான் சார்.
இது
தமிழை நல்லா பேச ஆரம்பிச்சிடலாம் சார். நம்ம ஹிந்தி பழக மாட்டோம் சார், ஹிந்தி பேச மாட்டோம் சார். ஆனா இணைய விட்டு இணைஞ்ச ஆறு மாசத்துல
நீங்க வேற எதையா பே நீங்க நீங்க எதையா பேச்சுக்க எங்க கூட வாங்க, என் கூட வாங்க. அங்க போய் இங்க வாங்க, உணவு விடுதியில போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் வாரான், வட இந்தியன் தெரியுது, பாணிகராகை ஜல்தி ஆரோ, இவன் எங்காள், அவன் தமிழ் கத்துக்கிறான்றீங்க. ஒரு தடவை ஒரு வண்டியை ஒரு விடுதியில போய் வண்டியை நிறுத்திட்டு போனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எங்கால் நான் பின்னாடி எடுங்கன்னு பின்னாடி வண்டியை நிறுத்துங்கன்னு பாத்துக்கிறேன்னா ரெண்டு மாசம் விட்டு போற காடி கராகங்கிறான். யார் அவன்? அவன் அங்க இருந்த எங்கால காணா வேற ஒருத்தன் காடி கராக நின்றுருக்கான்.
சார், கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க சார்.
எது
கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க. அதே போல கட்சியில ஆட்கள் மாறுறாங்களா, ஆட்கள் புதிதா இணைகிறாங்களா?
நீங்க எல்லாருமே நான் உங்ககிட்ட பொதுப்படை இருங்க, பொதுப்படையா கேட்கிறேன். கட்சியை நடத்துறது நானு, கட்சியிலிருந்து போறதை பத்தி கவலைப்படாம இருக்கிறது நானு. நீங்க எல்லாம் இவ்வளவு கவலைப்படுறீங்களே என் கட்சியை பத்தி, எவ்வளவு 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 அக்கறையா இருக்கிறீங்க.
அதாவது
இது கவலை மாதிரி தெரியலையே.
இல்ல சார், கட்சியில இணைபவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமா இருக்கா? கட்சியில அளவுக்கு அதிகமா இணைகிறாங்களா?
ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டோம்.
உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூடுதலா இருக்கா?
பெரிய விளம்பரம் செய்யல, ஒன்றும் செய்யல. பத்தாயிரத்தி ஐநூறு பேர் நேரடியா சேர்ந்தாங்க. வலைத்தளத்துல ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்தாங்க ஒரு நாள்ல. சேராமையா நீங்க இவ்வளவு பெரிய வளர்ச்சியை தொடரும். நீங்க சேராம நீங்க கள்ள ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. அதனால போதும் இதோட நிப்பாட்டணும்னு நீங்க எண்ணி சொல்லலை. என்னைய இருபத்தி நாலாயிரத்தி அதோட நிறுத்திருன்ட்டீங்க. வளராமையா நீங்க வந்து கட்சி இந்த கேடர் இல்லைன்னா இன்னொரு பத்து பேர் வருவான், அவன் இல்லைன்னா இன்னொருத்த வருவான். அதுக்காக பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் குட்டையிலையோ குளத்திலேயோ வலைய வீசிட்டு இருக்கல. பெருங்கடல், தமிழ் தேச பெருங்கடல் இருக்குல்ல, தமிழ் பேரின பெருங்கடல்ல வலை வீசுறேன். நான் மக்கள்கிட்ட முன்னாடி நின்று என் மக்களை, என் கருத்தை சொல்லி என் மக்களை என் பக்கம் வென்று கொண்டு வரேன். நான் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணுங்கிற கொள்கை கொண்டவன். அதனால அந்த வேலையை செய்கிறேன். இவங்க போறாங்கன்னா சிலருக்கு சிலருக்கு
சார், மும்மொழி கொள்கையை விஜய் எதிர்க்கிறாரு. ஆனா அவர் ஸ்கூல் நடத்துறதுல வந்து தமிழே இல்லையாமே சார்.
சிபிஎஸ்சி அவர் கூட சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாரு. அந்த தமிழ் தமிழ் இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல. தம்பி பள்ளிக்கூடம் தானான்னு கூட அது தெரியல எனக்கு. அது தெரிஞ்சுட்டு தான் சொல்லும்.
அண்ணே, அடுத்த மாசம் வந்து கல்லிறங்கு போராட்டம் வந்து
தொடர்ந்து ஏய், இரு, இரு. தொடர்ந்து உங்களை அந்த வருண் ஐபிஎஸ் தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு என்னதான் பதிலடி கொடுக்க போறீங்க?
அவருக்கு என்ன பதில் அடி கொடுக்கணும்? அவர் என்னை சீன்றதுனால தான் அவர் அந்த இடத்துல இருக்காரு.
இப்ப கூட மைக்கு புலிகேசின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா?
நீங்க என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்கா இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டுருக்கான்னு நீங்க கேட்கணும். நான் ஏதாவது பேசுனா நீங்க அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்ப வெறி வருமா வராதா?
நீங்களே பாருங்க, நீங்க அவரை தானே போய் கேட்கணும். யோ உன் வேலை என்னையா அதை பாரியா. இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க முன்னாடி உட்காந்து பதில் சொல்றதுனாலயா? அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்றாங்க, அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க. அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார். நீங்க எங்க வழக்கு போடுங்க எங்க கட்சிக்காரர் மேல, அங்க இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்க ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்புல. போனவொடனே செல்போனை பறிச்சிருவாப்புல. அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவுகளை திருடுறது தான். நீங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவுடனே நீங்க அவ்வளவு கோவப்பட்டீங்களே. இதுவரை பதினாலு அலைபேசியை எங்க பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல. அது உங்களுக்கு பாதிப்பு வந்தா மட்டும் நீங்க கோவப்படுறீங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கன்னா நான் ஒரு வெறுப்பு இருக்கு. அது என்ன என்ன அவனை திட்டலாம், அவன் கட்சியிலிருந்து போகலாம். இப்ப எத்தனை கட்சியிலேருந்து என் கட்சியிலேருந்து சேர்றாங்க, அதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா சொல்லுங்க. திமுகல இருந்து என் கட்சியில சேர்ற ஆளுகளை காட்டணுமா? அதுக்கு விழா வச்சு சொல்லணுமா? உங்களை மாதிரி நான் அது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியணுமான்னு சொல்லுங்க. இது அவ்வளவு கேவலமா இருக்குது. நாங்க எங்க கட்சி கட்சியாவே இல்லை, ஆனா கட்சியிலிருந்து வர்ற ஆட்கள் அவர்களுக்கு இனிப்பா இருக்குது. ஐயோ மூவாயிரம் பேர் வந்து நாலான்னு நானே பாக்குறேன், இவ்வளவு பேர் இருந்தானடா கட்சியில, திடீர் திடீர்னு மூவாயிரம் நாலாயிரம் பேர்.
ஒருவேளை
அண்ணே, அடுத்த மாசம் கல்லிறக்கும் போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, அதுல நீங்க கலந்துக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஏற்கனவே உங்களை வந்து
நான் கலந்துக்கல, எனக்கு நேரம் இல்லை, அது சொல்லிட்டேன். ஏற்கனவே கலந்துக்கிட்டேன், நேரம் இல்லை, வேற யாராவது கட்சிக்காரங்களை அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட கட்சிகள் இல்லாம சீமானந்தன் தலைமையில ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குதா?
யார் வருவான்னு சொல்லுங்க, நான் சேர்த்துக்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு அழைப்பு
ஒரு சிரிக்காது, இருங்க இருங்க இருங்க.
ஒருவேளை உங்களுக்கு அழைப்பு
யார் அதாவது இங்க பாருங்க, யார் வருவா எப்படின்னா, இங்க அரசியல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, காசு கொடுக்காம வாக்கு வாங்க முடியாது, பணம் இல்லாம அரசியல் செய்ய முடியாது. அப்ப ஓட்டு காசு கொடுத்தா பெற முடியுங்கிற பெரிய கட்சிகளே அதை உருவாக்கி வச்சிட்டதுனால என் கூட வந்தா எனக்கு அவங்களுக்கு கொடுக்கவும் காசு இல்லை, வாக்கு கொடுக்கவும் காசு இல்லை. அப்படிங்கும்போது இப்ப நான் வந்து முப்பத்தாறு லட்சம் வச்சிருக்கேன் அப்படின்னா, இதை பல மடங்கு உயர்த்தி காட்டினா காசு கொடு காசு கொடுக்காமலும் வாக்கை பெற்றுற முடியும், வென்ற முடியும், அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை நான் உருவாக்கணும்னா மற்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை வரும், என் கூட வருவாங்க. இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது அது எதுக்கு நம்ம கட்சியை காப்பாற்றணும், இப்ப நம்ம வந்து ஜெயிக்கிற பக்கம் இருக்கணும் அப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க.
ஒருவேளை ஒத்த கருத்துடையவர்கள்
வந்தா வந்தா கூட்டிட்டு வாங்க, நம்ம வந்து கட்டி தெளிவு ஆற தெளிவு அரவணைச்சு சேர்த்துக்கலாம்.
எலெக்ஷன் வந்துருச்சு.
தொடர்ந்து உங்களுக்கு போதுமான
சார், அதிகார அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சி வந்து உங்களுடைய கரு உங்களுடைய கொள்கைகளை எப்படி சார் கடைசி வரை அமுல்படுத்த முடியாதா சார்? இப்படியே பேசிக்கிட்டே இருக்க முடியுமா?
என் மேல நீங்க இவ்வளவுலாம் அக்கறை வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கல.
இல்ல இல்ல, பொதுவாகவே
உங்க பேரன்புக்கு நன்றி. அதிகாரத்துக்கு போன கட்சிகள் செய்த ஒரு நன்மை சொல்லுங்க.
இல்ல, நீங்க போய் நன்மை செய்யுங்க நான் சொல்றேன்.
நான் போறேன். யார் இப்ப எந்த இப்ப நபிகளார்ட்ட கேட்கிறாங்க, நீங்க இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகள் நாயகம் அவர்களே? நான் நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன்றார். நான் அதிகாரத்துக்கு போறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க. நீங்க எனக்கு ஒரு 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 சகோதரனா சொல்லு.
இல்ல உங்க நண்பர் திருமா இல்ல இல்ல திருமாவளவன் திருமாவளவன் இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம் சார். சார்
திருமாவளவன் வர வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஒரு அவர் ஒரு அட்வைஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய பண்ணிருக்காரு. நீங்க வந்து இப்படி பொதுமக்களிடம் நீங்க கத்தி ஒரு குரலை உயர்த்துறதை விட பார்லிமெண்ட்லயோ சட்டசபையிலயோ நீங்க போய் குரலை உயர்த்துனீங்கன்னா மக்களுக்கு தேவையானதை நீங்க நல்லாவே போல்டாவே செய்யலாம்னு சொல்லி திருமாவளவன் உங்களுக்கு அறிவுரை.
அருமையா சொல்லிட்டீங்க, அருமையா சொல்லிட்டீங்க. நீங்க சொல்ற எங்க அண்ணன்னு ரெண்டு தடவை மூணு நாலு தடவை இப்ப ரெண்டு உறுப்பினர் வச்சிருக்கிறாரு. திமுக மொத்தமா நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கு. இந்திக்கு ஏன் தெருவுல போய் நின்று போராடுது? ஹிந்திக்கு மீனவர்களை தொடர்ச்சியா கைது பண்றான்னு தெரியுது. முப்பத்தொன்பது போன தடவை உறுப்பினர், இந்த தடவை நாற்பது உறுப்பினர் உள்ள வச்சுக்கிட்டு வெளியில பாராளுமன்ற வெளியில பதாயை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறதுக்கு இந்த உறுப்பினர் எதுக்கு? அதை தான் நான் செய்வனே. நான் தான் பதாயை வச்சுக்கிட்டு கைது செய்யாதே கைது செய்யாதேன்னா, ஏய் இங்க வாப்பா, எனக்கு பணம் தரல, எனக்கு பணமே தரமா, நீ போராடி பெறதுக்கு போ போட்டிட்டு வென்று போனியா, புலம்பிக்கிட்டு நிக்க வென்று போனியா? அதை தான் நாங்க அதிகாரம் இல்லாத மக்கள் நாங்க போராடுவோமே. நீனு வந்து எனக்கு பணமே தரல, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஆ இது பண்றது, இது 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 என்ன, இது எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க.
இல்ல உங்களை இல்ல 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 இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப மே
அப்ப சீமான் எப்பதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாரு?
நீங்க கேள்வி கேட்கிற நீங்க எல்லாம் எனக்கு வாக்கு செலுத்திட்டீங்கன்னா நான் வந்துடுவேன்.
இல்ல, நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி
அதிகாரத்துக்கே சார், சீமான் சார், அதிகாரத்துக்கே நான் வரமாட்டேன், என்னுடைய கொள்கைகளை நான் உறுதிப்பட இருப்பேன் அப்படின்னா வருங்கால கட்டங்கள்ல சீமான் சார் மட்டும்தானே இங்க இருப்பாருன்ற ஒரு பயம் இருக்கு.
நீங்க என்ன ஒரு ஒரு கேள்விய ஒரு கேள்வி அவருக்கு, அதிகாரத்துக்கே நான் வரமாட்டேன்
கொள்கைகள்ல உறுதியா இருப்பேன்னா சீமான் சார் மட்டும்தானே இங்க இருக்க முடியும்.
அப்படிலாம்
பின்னால இருக்கவங்க எதிர்பார்ப்புகளோட தானே சார் இருப்பாங்க. எதிர்பார்ப்புகள் தானே சார் அரசியல்.
என்னையெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கியாடா? இங்க பாருங்க, அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வர்றதுக்காக தான் இவ்வளவு வேலை செய்யறேன் நான். உங்களுக்கு புரியும். ஏன்னா அதிகாரம் மிக வலிமையானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் கோட்பாட்டை எடுத்துக்கிட்டவங்க நாங்க. இப்ப இதுல என்னன்னா எந்த வழியில் வருவதுன்னு இருக்கு. இப்ப திமுகவோட அதிமுகவோட இந்த ரெண்டு கட்சிகள் தான் இங்க இருக்குது, மாறி மாறி அதிகாரத்துல. இதுல எந்த வழியில் நான் வரணும்? நான் இப்படி போய் முதல்ல உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன், நான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தனிச்சு நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேனா இல்லையா? இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்று நடந்திருக்கா?
திராவிடம் பேசாம பெரியாரை பேசாம இங்க ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க நான் ரெண்டையும் பேசாம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன். ஒரு எளிய மகன் ஐயா விஜயகாந்த் வந்திருக்காருன்னா அவர் புகழ்பெற்ற திரைக்கலைஞர். அவருக்கு நாடெங்கிலும் ரசிகர்கள் குவிந்து கிடந்தாங்க. அவர் படக்குன்னு தொண்டர்களாக்கி வந்துட்டார். எனக்கு நாம் ரசிகர்கள் எனக்கு யாருமே கிடையாது. ஒரு மகனா வந்து வந்து கத்தி கத்தி இந்த இந்த எட்டாண்டு கால அரசியல் எட்டாண்டு ஆயிடுச்சு சேர்த்து எனக்கு ஒரு சின்னமா இல்லை. ஒரு நேரம் ஒன்று கொடுப்பாங்க, ரெட்டை மெழுகுவர்த்தியும் கொடுப்பாங்க. அப்புறம் அது போய் சேரும் டபக்குன்னு எடுத்துக்கிட்டு இந்த விவசாயம் எல்லாம் எப்படி தெரியுங்களா, இது ஒன்றும் சரியில்லை, இதுல ஏதாவது இருக்குதா பாருங்க, தட்டி பாருங்கன்னோன்னா அதுல இந்த கரும்போட ஒரு விவசாயி இருந்து கண்ணா கிசான்னு ஒன்று கொடுத்தான். சரி இதை குடியான்னு வந்து நான் தான் அதை விவசாயின்னு ஆக்கி கொண்டு போனேன். ஆறு தேர்தலாக போட்டிட்டேன், இடைத்தேர்தல் மற்றது இல்லைல்ல. படக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு விட்டு மைக்குன்னு ஒரு சின்னத்தை வந்து நான் வேட்பாளரை அறிவிக்கும் போது கூட எனக்கு சின்னம் கிடையாது, கடைசியாக கொடுத்தாங்க. அது மைக்குன்னு கொண்டு போனேன் ஒரு சின்னத்தை. அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் கை தாமரை ரெட்டலை உதயசூரியன் இதெல்லாம் வந்துடுது. எனக்கு எட்டாவது பெட்டியில் இருக்கு என் மைக்கு. அதை மைக்கை தேடினா அதுக்குள்ள கீழே எனக்கிட்ட கொடுத்த மைக் இல்லை, கீழே ரெண்டு பித்தானை வச்சு அது சீப்பு மாதிரி ஆயிடுச்சு. அதை தேடி முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்கு செலுத்தி இந்த மகனை, எளிய மகனை, யாரும் பெரிய வேட்பாளர், இவர் ஐயா பொன்முடி மகன், இவர் ஐயா துரைமுருகன் மகன், இவர் இந்த மகன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்திருக்காங்கன்னா என் மக்கள் எவ்வளவு மகத்தானவர்கள்னு பாருங்க. அதனால இது அதிகாரத்துக்கு வரணும்னா எப்படி வரணும்னு இருக்கு. நீங்க ஏன் நீங்க முருங்கை மரம் இந்த மரத்தை தேடுறீங்க? நான் ஏன் ஆலமரம் அரச மரமா இருக்கக்கூடாது? கொஞ்சம் மெதுவாக தான் வளர்றேனே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருங்க.
அண்ணே, தம்பி தம்பி தம்பின்னு அழைத்த விஜய் உங்களை கூட்டணிக்கு அழைத்தா போய் கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
சார், திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு கூட்டணி அமைப்பீங்களா
என் மேல உங்களுக்கு அவ்வளவு கோபமும் அவ்வளவு வன்மை எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க? ஏங்க எதை நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல. அது எனக்கு சரி வராது.
சார்?
நான் எடுத்துக்கிட்டு போற அரசியலுக்கு சரி வராது.
ஆனா இப்ப திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் கொஞ்சம் கொஞ்சமா ச- அமுங்கி வரக்கூடிய வேலையில, அமைதியாகக்கூடிய வேலையில மறுபடியும் இப்ப பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்குது.
எதுப்பா?
நோட்டீஸ் கொடுக்கறது, அஹ் நாங்க ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி பல்வேறு அமைப்புகள் நோட்டீஸ் கொடுக்க போறது. இப்ப பாஜக நம்ம நேற்று எல்முருகன் மூன்று நாளுக்கு முன்னாடி கூட எல்முருகன் அவர்கள் மலைக்கு மேல போனது, இதெல்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்ம வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுல பல நூறு ஆண்டுகளா வழிபட்டு வந்த ஒரு வழிபாட்டு தலம் அது. ஒரு நீங்க மத நல்லிணக்கணும்னு வச்சுக்கிட்டாலும் சரி, சமூக ஒற்றுமைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு இடம் திருப்பரங்குன்றம். நம்ம அறுவடை வீடுகள்ல ஒன்று. பல காலமா நம்ம வழிபட்டு வர்றோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பொது கேள்வி இங்க கொஞ்சம் கேளுங்க. இங்க வழிபடுகிற இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் முதல்ல யாருன்னு பேசி நம்ம முடிவெடுத்துடணும். அப்ப அது யாருன்னு முதல்ல சொல்லுங்க.
அவ்வளவு பேரும் எங்க சொந்தக்காரங்க தான். நம்ம சொந்தக்காரன், நம்ம ரத்த உறவுகள் ஒரு வழிபாட்டுக்காக ஒரு மார்க்கத்தை ஏற்று மாறி இருக்கிறாங்க. அந்த கோட்பாட்டை கொள்கையை ஏற்று போறாங்க. அதுல இதுவரை என்ன பிரச்சனை வந்திருக்கு? திடீர்னு இப்ப இதை ஒரு பிரச்சனையாக்கி அதனால இந்த மக்களுக்கு இடையில ஒரு பிளவை பிரிவை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு நினைச்சிருந்தா அரை நொடியில் அதை தடுத்திருக்கலாம். அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு பிரச்சனையை விரும்பிச்சு அதை விரும்பி உருவாக்குச்சுன்னு நான் குற்றம் சாட்டுறேன். அதை உங்களால நீங்க மறுக்க முடியாது. அரசு பொறுப்பேற்காம என்னை போன்றவர்கள் அறிக்கை கொடுத்து பல அழுத்தங்கள் கொடுத்த பிறகு எல்லாரும் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் மேல பழிய போட்டாங்க, காவல்துறை அதிகாரி மேல போட்டாங்க. அரசு எப்பதான் பொறுப்பேற்கும்? கள்ளச்சாராயம்னா அரசு பொறுப்பேற்காது. அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றம், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. எல்லாத்துக்குமே நீங்க பொறுப்பேற்காம அங்கங்கே இருக்கிற அதிகாரிகள் மேல பொறுப்பு போட்டு பணியிட மாற்றுறதுனால இது எந்த மாதிரியான போக்கு? இது அது சரியில்லை. அதை விட்டுட்டு நம்ம ஒரு கோட்பாட்டை என் அன்பு மக்கள் ஏற்கணும். உன் மதம் சிறந்தது, நீ வழிபடு. என் மதமும் சிறந்தது, வழிவிடு. இதுதான் இருக்கு, அதான் குரான்லேயே இருக்கு. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அவரவர் வழிபாட்டை அவரவர் புனிதமாக கருதி போயிடணும். நம்ம எல்லாரும் ஒருதாய் பிள்ளைகள், இந்த நிலத்தின் மக்கள். இங்கே இருக்கிற இஸ்லாமியர் யாருன்னு முதல்ல நீங்க உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. இப்ப என் தம்பி எங்கடா ஹக்கீம், எங்கடா என் தம்பி ஹக்கீம் இவன் நம்ம அம்மா, நான் தான் திருமணம் பண்ணி வச்சேன். எங்க அப்பா முஸ்லீமு, எங்க அம்மா வந்து வே வேற சமயத்தை சார்ந்தவங்க. சரிபாதி சொந்தங்கள் வேற சமயத்துல இருக்காங்க, சரிபாதி சொந்தங்கள் இஸ்லாத்துல இருக்காங்க. என் தலைமையில தான் திருமணம் நடந்தது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? இப்ப எங்க அப்பா இளையராஜா, நீங்க சொல்ற சோ கால்டு நீங்க சொல்ற வச்சிருக்கீங்க, இந்துன்னே வச்சுக்கிறீங்க. என் தம்பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுட்டான், யுவன் சங்கர். இதை எப்படி எடுத்துக்கிறது? என் அன்பு சகோதரன் ரஹ்மான் வந்து இஸ்லாத்தை ஏற்றார். ஆனா என் தம்பி ஜி பிரகாஷ் இன்னும் அங்கேயே இருக்கான். இதை எப்படி எடுத்துக்கிறது? நாங்க அவருக்கு விருப்பம் அதை செய்யறாரு. இது போய் இது போய் இது போய் இது ஒரு இதனால எல்லாம் நாட்டுல பிரச்சனை, அதனால எல்லாம் வளர்ச்சி பின்னடைஞ்சிருச்சு, பெரிய இந்த நாட்டுல இருக்க வறுமைக்கே காரணம் இதுதான் பேசிட்டு இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது. நீங்க அவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பு வச்சிருக்க பெருந்தகைகள், உங்ககிட்ட நான் அன்பா கேட்டுக்கிறேன். இந்தியா அதிகமா கொஞ்சம் இருங்க, இந்தியா அதிகமா வருமானம் ஈட்டுற ஏற்றுமதி எது? மாட்டுக்கறி. பிரதமரே சொல்றார், beef export Hindustan is number ஒன்னு ஹேன்னு. அந்த மாட்டுக்கறியை எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்றீங்க? அவ்வளவும் கிறிஸ்தவர் இஸ்லாமிய நாடுகள் தான். அதிகப்படியா அவர்களுக்கு மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்து அவர்கள் கொடுக்கிற காசை வாங்கிக்கிற நீங்க நீங்க அரபு நாட்டுல போய் நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்து வழிபடுகிற இந்து கோயிலை கட்டி திறந்து பெருமையா பேசிட்டு வந்தாரா இல்லையா? வந்தாரா இல்லையா சொல்லுங்க, இருக்கா இல்லையா? அவன் நாட்டுல, இஸ்லாமிய நாட்டிலேயே இந்து கோயில்களை கட்டி வழிபட அனுமதிச்சார். வரலாறு என்ன சொல்லுது? எங்க பாட்டி வேலுநாச்சியாருக்கு ஹைதர் அலி தன் அரண்மனைக்குள்ள தன் மகளாக சேர்த்துக்கிட்டு உன்னுடைய அவ என் பாட்டியினுடைய குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி கோயிலை அரண்மனைக்குள்ள கட்டி நீ வழிபடு மகளேன்னு அனுமதிச்சாருங்கிறதான வரலாறு. ஏன் இந்த இணக்கப்பாடு நமக்கு இல்லை? அதை நம்ம செய்யக்கூடாது. அதுவும் தமிழ் வந்து தமிழ் பேரன்பின் தாய், இந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. அதை விட்டுணும். அதை தாண்டி நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. எத்தனையோ ஆண்டுகளா நேத்தா ஒரு மசூதியை கட்டி இன்னைக்கு போய் கந்திரியாக்க போனாங்கன்னா அது என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லலாம். பல நூறு ஆண்டுகளா இருக்கு. அனுமதிச்ச மக்கள் நம்ம திடீர்னு அதை எடுத்துக்கிட்டு இதுக்குள்ள போய் பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறது அது நல்லா இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார் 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 ஒரு நிமிஷம் சார்.
சார் மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு வீட்டுல
இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வந்துட்டு இப்போ ஸ்கூல்ல வந்து நிறைய பிள்ளைங்க வந்து பாலியல் ரீதியா வந்து பாதிக்கப்படுறாங்க. ஆஹ் அக்கா, இது கல்வித்துறை அமைச்சர் வந்து பதவி விலகணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இந்த கடந்த கடந்த காலங்களில் இல்லாத ஒரு செய்தியா இது அடிக்கடி வர்றதை நீங்க பாக்குறீங்க. சில செய்திகள் வெளியில வருது, பெரும்பாலான இந்த செய்திகள் மறைக்கப்படுது மறைக்கப்படுது. அப்படியே வந்தாலும் உடனடியாக அதை திசை திருப்பி மூடி மறைக்கப்படுது. பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கே நம்ம பிள்ளைகள் பாதுகாப்பாக சென்று படிக்க முடியல. அதுவும் பயிற்றுவிக்கிற ஆசிரியர் பெருமக்களாலேயே அந்த தொல்லை நிகழுது அப்படின்னா இது ரொம்ப பேராபத்தான கொடும்போக்கு. இதை தொடக்கத்திலே கண்டிக்கலைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அது காரணம் உங்களுக்கு நிறைந்த போதை வந்து வந்துடுச்சு. இது வெறும் திரவம் அது மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சாவின் கொக்கைன், இந்த ஸ்டாம்ப் வடிவத்தில் அஞ்சல் தலை வடிவத்தில் இருக்கிற மாத்திரைகள் இதெல்லாம் வந்துட்டது ஒரு ஒரு காரணம். அதுபோக கல்வி அறிவையும் அறத்தையும் போதிக்கிற ஒழுக்கத்தையும் போதிக்கிறதுன்னு இல்லாமல் போதிக்கிற இடத்துலையே நமக்கு பெரும் பாதிப்பு பாதிக்கிற இடமா மாறிடுச்சு. அது அரசு கவனத்தில் எடுத்து செய்யணும். அது என்ன செய்வாங்கன்னு தெரியலையே.
சார் மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட ஒருத்தர் குலசாமி கோயில் கடா வெட்டிருக்காரு வீட்டுல.
அவர் வீட்டிலே.
அவர் வீட்டுல அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. அதை போய் போலீஸ் விசாரணை பண்ணிருக்காங்க. கோயில் என்ன போய் அந்த
அவர் வீட்டில் வெட்டினதுக்கு
ஆமா ஆமா.
இதுக்கெல்லாம் போவாங்க. நீங்க காங்கேயத்துல வந்து நம்ம விவசாயிகள் வந்து ஆடு மாடு வளர்க்குறாங்க. இந்த தெருநாய்கள் வந்து இப்போ எல்லா தெருநாய்களும் அப்படி இல்லை, அது வெறிநாய்களா மாறிடுச்சு. காரணம் கசாப்பு கடையில் நிறைய அந்த கறிகளை தின்னு தின்னு அந்த அந்த வாடையில் அதிலேயே உணவாக்கி ஆடுகளை நீங்க பார்த்துருப்பீங்க, வலைவெளியில இருக்குது. கடிச்சு குதறி பல நூறு ஆடுகளை இதுவரை தொள்ளாயிரம் ஆடுகளை கொண்டிருக்கு. மாடுகளை கடிச்சு சேதப்படுத்திடுது, மடுவை திமிழ் எல்லாம் கடிச்சு சேதப்படுத்திடுது. அந்த வெறிநாய்களை அப்புறப்படுத்தி அங்க விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. அற்ப நாய்கிட்ட இருந்து கூட நம்மளை பாதுகாக்க முடியல இந்த அதிகாரத்தால, இந்த காவல்துறையால. அப்ப நீங்க இதை விட்டுவிட்டு அவரு கோயிலுக்கு அவர் வீட்டுல வெட்டினது, கோயில் வாசல்ல வெட்டினா கூட ஏன் அப்படி வெட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். அவர் வீட்டுல வெட்டுறதுக்கு நம்ம போய் விசாரிக்கிறதுல அது.